ரொம்பவே சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்காரு தளபதி விஜய் என்ன சொல்லலாம். சினிமாவிலும் சரி அரசியலும் சரி ஒரே குதிரையில் வந்து பயணிக்க தொடங்கியிருக்காரு விஜய் அவர்கள். தற்போது வந்து கோட் படத்தில் நடிச்சு பார்த்துக்கும் விஜய் அவர்கள் அடுத்து ஹெச் வினோத் இயக்கத்தில் வந்து நடிக்க இருக்காரு. இதன் ஒரு கட்டமாக பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து அடுத்த கட்ட நகரை நோக்கி அவர் பயணிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து வரும் 22ஆம் தேதி தன் கட்சியின் தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொடியை வந்து அறிமுகப்படுத்த போகிறாரு. இதுவரைக்கும் வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்க கொடியை தான் பயன்படுத்தியிருந்தாங்க. வெள்ளை நிறத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து கை நீட்டிருக்க மாதிரி உள்ள படத்தோட கூடிய அந்த சின்ன கொடியை தான் பயன்படுத்தியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா கொடி வந்து அறிமுகப்படுத்தும் விழா வந்து சென்னையில் வந்து 22ஆம் தேதி நடக்க போகிறதோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. பனையூரில் இந்த விழா நடக்க இருக்கு. கட்சியின் கொடி என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் யூகம் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கட்சியின் கொடியில் வெள்ளை நிறம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வெள்ளை, மஞ்சள், சிகப்பு நிறத்தும் கூடிய வாகை சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருப்பதாக, வாகை மீன்ஸ் வந்து வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து வாகை சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் வந்து சின்னம் என்னங்கிறது குறித்து இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படுகிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் வந்து அவங்க கட்சி கொடியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, சின்னத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளியிடலை. அதை வந்து இந்த கூட்டத்தில் வந்து அவங்க அறிவிக்க போகிறாங்க. முதல்ல வந்து கட்சியுடைய சின்னம் சொல்லாமல் கட்சியுடைய கொடியை தான் அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழகம் முழுவதும் விரைவில் வந்து செப்டம்பர் மாதத்தில் வந்து விக்கிரவாண்டி பக்கத்தில் வந்து விஜய் கட்சியின் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு. அந்த மாநாட்டில் வந்து கட்சி கொடி பறக்க விடுவதற்கு முதல் கட்டமாக வந்து இன்னைக்கு வந்து 22ஆம் தேதி கட்சியுடைய கொடி அறிமுக விழா நடக்க இருக்கு. அந்த கொடி அறிமுக விழா தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கொடியேற்று விழாவை நடத்த விஜய் திட்டமிட்டிருக்காரு. அவர் ரசிகர்களும் திட்டமிட்டிருக்காங்க, தொண்டர்கள் திட்டமிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து இதற்கான வேலைகள் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கு. கொடியேற்று விழாவை தொடர்ந்து மாநாட்டுக்கு வேலைக்கான பணிகள் வந்து தீவிரப்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாநாட்டில் தான் கட்சியுடைய சின்னம் என்னங்கிறத விஜய் வந்து அறிவிக்க இருக்காருங்கிறது தொண்டர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.